அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. வாய்ஸில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்தால் கொஞ்சம் பொறுத்துங்க. ஒரு சின்ன மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. 4 ஊசி. நீங்கள் பார்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, கோவில்களில் வந்து இந்து அறநிலைத்துறை நடத்தக்கூடிய கோயில்களில், நிர்வகிக்கக்கூடிய கோயில்களில் பிற மதத்தினர் வேலை பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மனு வந்து சுகாயில் அப்படின்றவரால் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணப்பட்டிருந்தது. அது நேற்று ஒரு முடிவு வந்திருக்கு. ஹெச்ஆர்என்சியோடைய ஃபண்ட்லேருந்து நடத்தக்கூடிய கோயில், கவர்மெண்ட்டோட சப்போர்ட் இல்லாமல் நடக்கக்கூடிய கோயிலில், பணம் சப்போர்ட் இல்லாமல் நடக்கக்கூடிய கோயிலில் இந்து மதத்தை தவிர வேறு யாரும் வந்து வேலை பார்க்கக்கூடாதுன்னு தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு. ஏன்னா இது ஏதோ இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் பிரிவினைக்காக நான் சொல்லலை. உங்களுக்கு ஒரு இந்து மதத்தில் நம்பிக்கை இல்லை, நீங்கள் கிறிஸ்துவராக இருக்கீங்க, இஸ்லாமியராக இருக்கீங்க, வரவேற்கத்தக்கது, அது யாருமே டிஸ்பியூட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சாமி கும்பிட மாட்டீங்க, ஆனால் அந்த கோயிலேருந்து வேலை பார்த்து அந்த சம்பளம் வரணுன்றது, வரணும் எனக்கு வரணும், அது அரசாங்க வேலை அப்படின்றது தப்பான விஷயம். ஸோ அந்த வகையில் additional GP Ravichandran, S Ravichandran government சைடில், சூர்யான்றவர் வந்து ஹெச்ஆர்என்சி கமிஷன் சைடில் வந்து ஆஜராயிருக்காங்க வக்கீல். கவர்மெண்ட் இந்த ஸ்டாண்ட் எடுத்தது, இது வந்து திமுக கவர்மெண்ட் இந்த ஸ்டாண்ட் எடுத்தது வந்து வரவேற்கத்தக்கது. I truly appreciate Thiru MK Stalin, chief minister of Tamil Nadu, and Thiru Udhayanidhi Stalin, deputy CM of Tamil Nadu. நல்ல விஷயம். இதே போல் மற்ற விஷயங்களும் இருந்தால் நல்லாயிருக்கும் நாடு. நம்பர் 2, I am sorry Ayyappa, நான் உள்ளுக்குள்ளே வந்தால் உனக்கு என்னப்பா, நான் உள்ளே வந்தால் உனக்கு என்னப்பான்னு வந்து பாடகர் இசைவாணி வந்து ஒரு பாட்டு இது முன்னாடி பாடியிருக்காங்க, இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்குது. ஆக்சுவலாக அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா சிலுவையை மாட்டிக்கிட்டு, அவங்க I think அவங்க ஷெட்யூல் காஸ்ட் பெண்மணின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இந்து மதம் பிடிக்கல, அவங்க கிறிஸ்டினாக மாறிட்டாங்க. ஏசப்பாலாம் பாடியிருக்காங்க, அதெல்லாம் welcome பண்ணுறேன் நான். அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு பண்ணுறாங்க. அவங்க வந்து சிலுவையை மாட்டிக்கிட்டு I'm sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் உனக்கு என்னப்பா அப்படின்னு, நான் பெரியாரோட பேத்தி அப்படிலாம், தாடி வச்ச தாடிக்காரன் பேத்தி அப்படிலாம் பெரியாரை சொல்லி அவங்க பாடிருக்கும்போது நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இது ஒரு தவறான முன்னுதாரணமாக பார்க்குறேன். இது பழைய பாடல் தான். எனக்கு அவங்களை எப்போ தெரியும்னா, அந்த ஆம்ஸ்ட்ராங் இறந்தப்போ தான் அழுத போது இந்த அம்மாவுடைய 2-3 வீடியோ கிளிப்பிங்கை நான் பார்த்துருக்கேன். அவங்க ஏதோ பாடிட்டுருப்பாங்க, எள்ளு விளக்கில் ஏதோ ஒரு பாட்டை ஒன்று பாடிருப்பாங்க, அது ஒரு வைரல் ஆச்சு. அதனால் அந்த அம்மாவை தெரியும் எனக்கு. அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து இவ்வளோ தூரம் வந்தது வந்து வரவேற்கத்தக்கது. ஒரு மைக்கை பிடிச்சி பாடி தைரியமாக பாடுறதுக்கு ஒரு பெண்ணுக்கு திறமை வேணும். ஸோ அந்த வகையில் இசைவாணி அவர்களை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அவங்க நல்லா வரணும். அட் the same time நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம நாட்டில் அடக்குமுறை இருந்தது, சாதிய வன்முறை இருந்ததுன்னா இருந்தது, இருக்கின்றதுனா இருக்கின்றது, இருக்க போகுதுன்னா இருக்க போகின்றது. ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து ஜாதி மதம் மாறிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் தவறு. மதம் மாறியாச்சு, மதம் மாறினதுக்கப்புறம் உங்களுடைய பழைய மதத்தை கிண்டல் பண்ணக்கூடாதுல்ல, தவறு இல்லையா? அப்போது நீங்கள் வந்து சிலுவையை போட்டுக்கிட்டு ஐயப்பனை கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்ல விஷயம் அல்ல இசைவாணி. காரணம், உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் அந்த ஐயப்பன் மேலே கோடிக்கணக்கான பேருக்கு நம்பிக்கை உண்டு. உங்களுக்கு வந்து நிறைய என்னது சாதிய தீண்டாமை கொடுமைகள்லாம் இருந்திருக்கலாம், நான் மறுக்கலை. ஆனால் நீங்கள் தான் இது வேண்டான்னு சொல்லி வேறு மதத்துக்கு போயிட்டீங்களா, அங்கே தான் தீண்டாமை இல்லை இல்லையா? அப்போது ஏன் வந்து பழைய மதத்தை கிண்டல் பண்ணிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு? இதனால் கிறிஸ்துவர்களுக்கும் இந்துக்களுக்கும் சகோதரராக வாழக்கூடிய கிறிஸ்துவ இந்துக்களுக்கு உள்ள ஒரு பிரச்சனை ஏற்படும். அப்போ நீ ஐயப்பனை பற்றி சொன்னியா, உன் ஏசப்பா யோக்கியமா, ஆரோக்கியமாக தான் யோக்கியமா, பரிசுத்த ஆவியில் இட்லி வேகுமா, என்ன வேணால் கேட்கலாம். இதெல்லாம் வந்து தீக்கா மேடையில் பேசுனது தானே. அப்போது நாட்டில் வந்து அமைதி நிலவாது. நீங்கள் பாடுறீங்க, நல்லா குரல் வளம் இருக்குது, நல்லா இருங்க, நல்லா சிறப்பாக இருங்க. ஆனால் தயவுசெய்து இந்து மதத்தை வந்து இந்து மதத்துடைய கோட்பாடுகளையும் இந்து மதத்தையும் புண்படுத்தாதீங்க. அதெல்லாம் கட்சி பார்த்துக்கிட்டோம், திமுக அதிமுக எவன் வேணால் பார்த்துக்கிட்டோம். அது அந்த கட்சி சார்பாக அந்த இயக்கம் சார்பாக அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு பொதுவான ஆள், ஒரு நல்ல பாடகி, நல்ல தூரம் வெளி தொலை தூரம் வந்து பிரயாணப்படணும். ஸோ இது நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறதுன்றதை விட ஒரு சகோதரன் உங்களை பார்த்தா எனக்கு கோவம் வரல, ஒரு சகோதரனாக நான் சொல்கிறேன், இனிமேல் இது போல் பண்ணாதீங்க. It's my humble request. இதுக்காக உங்களை ஜெயிலில் போடணும்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் இது ஏதோ 6 வருஷம் முன்னாடி ஏதோ ஒரு கோபத்தில் பண்ணது, ஏதோ ஒரு வெறுப்பில் பண்ணது, அதை கடந்து போயிடலாம், அவ்வளோதான். அடுத்ததாக மூணாவது விஷயம் வந்து மதுரை ஈவெண்ட் ஜனவரி 1 ஈவெண்ட்டுக்கு வரும்னா 9150623623 அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இதுக்கு இந்த ப்ரோக்ராம் கட்டணம் கிடையாது. சண்முகவேல் சார் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். 9150623623 9150 623 623. நம்பர் 2, திருமிச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளி தேருக்கு வெள்ளி கொடுக்கணுன்னா 7200 569 569 7200569569 தொடர்பு கொண்டு நீங்கள் வெள்ளியை கொடுக்குற பட்சத்தில் பத்திரமா கோயிலை சேர்த்து உங்களுக்கு ரசீது வாங்கி கொடுக்குற பணியை என்னுடைய ஆர்வி நண்பர் அன்பு சகோதரர் பாஸ்கர் அவர்கள் பண்ணுவாங்க. அவரோட ஹெல்ப் பண்ணி எடுத்துங்க. ரொம்ப நேர்மையான டீம் அது. அண்டு மதுரை ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஸ் யூஷுவல் நம்ம தட்டு டம்ளரு தண்ணியெலாம் எடுத்து வந்துடணும், சும்மா கை வீசி வராதிங்க. அப்புறம் ஜே டூரிசம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார் வேணால் ஜாயின் பண்ணலாம். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து 2 வருஷமாக இந்த டூர் பண்ணிகிட்ருக்கேன், 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன், இப்போ இந்த டூரில் இதை பண்ணக்கூடாது, நீங்கள் இந்த டூரிசம் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணணும், நீங்கள் ரூல்ஸ்லாம் போடாதீங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்க முடியாது. ஒன்ஸ் ஒரு அமைப்புக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த அமைப்பு கட்டுப்பட்டு தான் நீங்கள் இருக்கணும். இல்லை நீங்கள் நான் 2 வருஷமாக பண்ணுறேன், 20 வருஷமாக பண்ணுறேன், நான் வந்து அந்த நாட்டுக்கு போனேன், இந்த நாட்டுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், அந்த கோயிலுக்கு போனேன், தாராளமாக பண்ணீங்க. குழுவாக வருவதில் வந்து கூட்டு குடும்பத்தில் என்ன அட்வான்டேஜ் இருக்கோ அது போல் குழுவாக இயங்குவது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்க. யாரும் இங்கே உங்களை வந்து வெத்தலை பாக்கு வச்சுலாம் கூப்பிடல. ஏன்னா வந்து இங்கே வித் மெரிட்ஸோடு இருக்கவங்க தான் வந்து வித் ஸ்ட்ராங் அட்வான்டேஜோடு இருக்கவங்க தான் இந்த டீமில் இருக்காங்க. பாசிட்டிவான ஆட்கள் இருக்காங்க. நெகட்டிவான ஆட்கள் எல்லா பணமும் எனக்கு, எல்லா ஊருக்கும் நான் தான் டூர் நடத்தணும்னா அது நடக்காது. ஸோ அதனால் அந்த குழு என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் ஒரு மாதம் அந்த குழுவில் இருப்பேன். அதுக்கப்புறம் அது இண்டிபெண்ட், கம்ப்ளீட் இண்டிபெண்ட் பாடி. அந்த பாடியோடைய தலைவர் பாலாஜி அவர்கள், பெருங்குடி பாலாஜி, அவர் சொல்கிறதான் கேட்கணும். அவர் வந்து இல்லை முடியாதுன்னா முடியாது, அவ்வளோதான், பேலன்ஸ் பண்ணுறாங்க, ஆர்குமெண்ட்டே கிடையாது. ஸோ இது கவனத்தில் வச்சுங்க. வரக்கூடியவர்கள் தாராளமாக வாங்க. இது டூரிசம்னா இந்த கார் வச்சுருக்கேன் அதெல்லாம் விஷயம் இல்லை சார். இன்வால்மெண்ட் வேணும். நீங்கள் டிக்கெட் புக்கிங் பண்ணுறீங்களா, நான் உங்கள் கூட சேர்ந்துக்கிறேங்க, புக்கிங்லாம் எனக்கு கொடுங்கன்னு கேட்கலாம். ஏன்னா ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன், என்னோடய காரை யூஸ் பண்ணுங்கள், இது மாதிரி ஊர்களில் என்னோடய டெம்போவை யூஸ் பண்ணுங்கள், அதெல்லாம் சொல்லலாம், தவறில்லை. அட் the same time இது வந்து பெரிய லார்ஜர் பர்ஸ்பெக்டிவ், பெருசாக பார்க்கணும். அண்டு இன்னொரு விஷயம் வந்து அந்த டூரிசம்னு ஆரம்பித்து முதல் போனி வந்து பத்துகாணி காளியம்மன், காளிமலை காளி கோயில் தான். எங்கள் டீமில் அந்த டீமில் இருக்கவங்க எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன், 100 ரூபாவது 10 ரூபாவது உங்கள் மாதத்துக்கு நீங்கள் கொடுக்கணும், அது தனி ட்ராக். ஆனால் அது மாதம் மாதம் அது அன்னதானத்துக்கு பௌர்ணமி அன்னதானத்துக்கு கொடுக்கணுன்ற ஒரு பக்கம் இருந்தாலும், நாம் தனிப்பட்ட முறையில் பணம் அதிகமாக இருக்கவங்க என்ன பண்ணலான்னா, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய பௌர்ணமிக்கு முழு செலவையும் நம்ம ஏற்றுக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு எடுத்தோம். அந்த வகையில் வருகின்ற டிசம்பர்லேருந்து அடுத்த 2025 டிசம்பரில் 2026 ஜனவரி வரைக்கும் ஆட்கள் புக் பண்ணிட்டாங்க. ஸோ அது எவ்வளோலாம் தெரியாது, 50,000 இருக்கலாம், 1 லட்சம் 2 லட்சம் இருக்கலாம். முழு செலவு நான் ஏற்றுக்கிறேன்னு வந்து எல்லாம் கமிட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் அந்த டூரிசமோட சக்ஸஸ். நிறைய கோயில்களுக்கு திருப்பணி ஏற்பாடுகள் பண்ணணும். அப்புறம் அதை விட முக்கியமாக கோயிலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நிறைய புனரமைப்பு வேலைகள், உழவார பணி பண்ணணும். நிறைய சமுதாய சீர்திருத்தங்கள் பண்ண வேண்டியிருக்கு. அப்புறம் சமுதாய நோக்கத்தை நம்ம செயல்பட வேண்டியிருக்கு. இப்போ ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட் அது போல் ஒரு விஷயந்தான். எங்கிட்ட 8 கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட் 1000 நம்பர் இருக்குது. யாருக்கு வேணால் யூஸ் பண்ணுங்க, யூஸ் பண்ணிட்டு திரும்ப கொடுத்துருங்க. உங்களுக்கு எந்த கட்டணமும் கேட்க போகிறதில்ல. நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது உங்கள் ஸ்கோப்பு. இப்போ சமீபத்தை கூட என் நண்பர் ஒருத்தர் சொல்லிட்டாரு, அங்கே போய் டெலிவரி பண்ண நம்ம ஸ்கோப்னு. டெலிவரி எங்கள் ஸ்கோப் கிடையாது. எடுத்துகிட்டு போய் நாங்கள் எடுத்து வந்து கொடுக்கலாம். அப்போ நீங்கள் வந்து டெலிவரி சார்ஜஸ் கொடுத்துடணும். இது நான் தெளிவாக சொல்லிடுறேன். Nothing is free in the world. நம்ம அது ஃப்ரீ இன் the வேர்ல்டுற இடத்துல நான் ஃப்ரீயாக ப்ராடக்டை தரேன். ஃப்ரீயாக என் டைமையும் என்னுடைய பெட்ரோலு என்னுடைய எனர்ஜியும் நான் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ இது கவனத்தில் எடுத்துங்க. அண்டு சின்ஸ் நான் இப்போ நம்மளுடைய கோயிலை பற்றி சொல்லிட்டதுனால நான் ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். அது என்னென்னா வந்து அகெயின் வந்து நம்மளுடைய தென்னகத்து சக்தி பீடம் காளிமலையை பற்றி ஒரு சின்ன சிறு குறிப்பு. இது நான் எழுதி வச்ச மாதிரியே படிச்சிடுறேன். இங்கே வந்து பக்கத்தில் சிற்றாறு அப்படின்னு ஒரு அணை உண்டு, சிற்றாறு அணைன்னு சொல்லிட்டு. அதுக்கான கட்டுமான பணிகள் அங்கே நடந்தபோது அந்த சிவலோகம் பகுதியில் அமைந்திருந்த சிவாலயம் அணையில் நீர்த்தேக்க பகுதிக்கு உட்பட்ட அதாவது பகுதியாகிடுச்சு அது. அந்த சிவாலயம் அணை கட்டுமான பணி முடிந்து ரொம்ப நாள் ஆகுது, தண்ணி நிரம்பல, அப்படியே எல்லாம் வெடிப்பு விட்டு எல்லாம் காஞ்சி போயிருக்கு. ஒரு சொட்டு தண்ணி கூட அங்கே வரல, நீரின்றி அது வறண்டு காணப்படுகின்றது. அப்போ அணைக்கு உள்ளே வந்து அந்த ஆலயம் இருக்குது, அது பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம். அப்போ அது இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு எங்கேயாவது வச்சு வணங்கலாம்னு சொல்லிட்டு அந்த சிவலிங்கத்தை அங்கேருந்து எடுத்து பத்துகாணி பகுதியில் கட்டப்பட்டிருந்த கோவிலுக்கு அதை பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போகும்போது அந்த தீர்மானம் பண்ணி அந்த சிவலிங்கத்தை மாட்டு வண்டியில் தான் ஏற்றிருக்காங்க. அப்போ இடி மின்னலோட பேய் மழை பெஞ்சிருக்கு. இடி மின்னல், அதாவது இது போல் இடி மின்னல் கன்னியாகுமரியில் பார்த்ததே இல்லை அப்படின்னு அந்த மக்கள் சொல்கிறாங்க. பேய் மழை கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டி தீர்த்துருக்கு. அந்த மழை வெள்ளம் காட்டாற்று வெள்ளமாய் மாறி அப்பிரதேசம் எங்கும் இருள் சூழ்ந்திருக்க மின்னலின் ஒலிக்கீற்றுகள் தான் மலையிலையும் மண்ணையும் அதிர வைக்கின்றன. அந்த மலையில் வந்து ஒலிக்கீற்றுகள், அந்த மண்ணை வந்து அந்த அந்த தொடர் எப்படி பூகம்பம் வந்தால் எப்படி இருக்கும் அது போல் சத்தம். ஸோ அதிர்ந்து போகுது அந்த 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 இடமே. அப்போ பஞ்சாட்சரம் செபித்தபடியே சிவலிங்கத்தை கொண்டு சென்ற மக்கள் பக்தி சிரத்தையோடு அதை பிரதிஷ்டையும் செஞ்சிடுறாங்க பத்துகாணி கோயிலில். பிரதிஷ்டை நிறைவடைந்ததும் மழையும் நின்று அணையும் நிரம்பி விட்டது. பிரதிஷ்டை எப்போ பண்ணுறாங்களோ, அதாவது சிற்றாறு அணையிலக்குள்ளே இருக்க கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கம் வந்து இப்படி இருக்க அப்படின்னு மக்கள் வருத்தப்பட்டு அணைக்குள்ளே கோயில் போயிடுச்சு அப்படின்னு அந்த லிங்கத்தை எடுத்து வேற ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அதை வச்சு அதை சரியான முறையில் பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் அணை நிரம்புகின்றது. அன்னைக்கே அந்த நொடியே அந்த க்ஷணமே. அதுக்கு அடுத்ததாக அந்த அணை நிரம்பினது மட்டுமல்ல, அந்த இடமே ஒரு அமைதி பூங்காவாக மாறிவிடுகின்றது. அதாவது வந்து நிசப்தம் வந்து அப்படியே எங்கே பார்த்தாலும் ஒரு நிசப்தமாக இருக்குது. இன்றைக்கும் அது பத்துகாணி சிவன் கோயிலில் வந்து அதுக்கான பூஜைகள் நடந்துட்டுருக்கு. சக்தி இல்லையில் சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தியும் இல்லை. எப்படி மலை பார்வதி கோயிலில் மலை பார்வதி மேலேயோ சொக்கலிங்கர் கீழேயோ இருக்காரோ சொக்கலிங்கம், அதே போல் இந்த கோயிலில் மேலே தாயார் இருக்கா. அப்போ புருஷன் இருக்கணும்ல, வீட்டுக்காரர் இருக்கணும்ல, அவர் கீழே வந்துடுறார் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ சக்தியின் பூங்காவனமாகிய வரம்பொதி மலையில் சிவ சாநித்தியம் ஏராளமாக உள்ளது. இது 100% உண்மை.
அதனாலே துர்காஷ்டமி பூஜைக்காக கன்னியாகுமரி அம்மையை வந்து துர்காஷ்டமி பூஜை இப்போ கன்னியாகுமரி அம்பாவை போய் பார்க்கறதுக்காக வரும்போது இருக்கக்கூடிய கூனிச்சி அம்மை போயிட்டு வந்து மறுபடியும் மலை ஏறணும்ல, அப்போ ஏறும்போது பத்துகாணி சிவன் கோயில் சென்று அங்கே இருக்கக்கூடிய பூஜை முறைலாம் ஏற்றுட்டு தான் அவங்க மேலே ஏறுவாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். இதே ஒரு விஷயம் ஆம்பூர் வருவாங்க, கீழே ஆம்பூருக்கு பரமகல்யாணி ஆழ்வாக்குறிச்சியில், ரெண்டுத்துக்கும் ஒரு இன்டர்லிங்க் இருக்குது. இது போல் இன்னும் சில கோயில் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். மலையில் வந்து அதனால தான் வந்து சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ண நிறைய பேரோட ஒரு விருப்பமாக இருக்குது. அதே போல் வந்து காலபைரவர் சாநித்தியமும் இங்கே ஜாஸ்தி இந்த ஊரில். அதே போல் வந்து முருகப்பெருமானுடைய சாநித்தியமும் இந்த மலையில் உணரப்படுகின்றது. அது குறிஞ்சினாலே முருகன் தானே, அதோட தலைவனே சிவகுமாரன் தானே. ஸோ இந்த ரிஷிகுமாரர்களும் தம்புரான்களும் அந்த காலதேவனும் இவர்களெல்லாம் அதிபதியாக காலபைரவனும் கூட இங்கே குடிக்கொண்டுள்ளார். அது உண்மை. நடுச்சாம வேளைகளில் தேவ பூஜை வரம்போதி மலையில் நடைபெறுவதாக நம்பப்படுகின்றது. நடு சாமத்தில் தேவ பூஜைகள், தேவ கணங்கள், தேவர்கள் அத்தனை பேரும் வந்து இந்த மலையில் சொல்லும்போதே சிலிர்த்து நிற்கின்றது. ரொம்ப அற்புதமான விஷயம். அவங்களாம் வந்து இங்கே பூஜை பண்ணுவதாக நம்பப்படுகின்றது. எப்படி சதுரகிரிக்கு அந்த மலைக்கு பெருமையோ அதுக்கு ஒரு துளி கூட குறைவில்லாத சதுரகிரி போயிருக்கேன், அதை விட 100 மடங்கு ஒரு உணர்வு. அதாவது மிலிட்ரியில் போய் வேலை பார்த்துட்டு தன்னுடைய அம்மா அப்பா தன்னுடைய மனைவி குழந்தைகளை பார்க்க ஒருத்தன் வருவான் பார்த்தீங்களா வீட்டுக்கு, அப்போ எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும். அவன் குழந்தை பிறந்தப்போ, கல்யாணம் ஆனப்போ, முதலிரவு, இதெல்லாம் வந்து அந்தந்த க்ஷணத்துக்கு தான். ஆனால் இது எல்லாத்தை விட ஒரு பெரிய பிரிவுக்கு அப்புறம் ஒருத்தன் போய் மறுபடியும் அந்த குடும்பத்தோட யுனைட் ஆகும்போது ஒரு சந்தோஷம் இருக்குது. அது போல் ஆயிரக்கணக்கான மடங்கு சந்தோஷத்தை இந்த வரம்போதி மலை நமக்கு கொடுத்தது. ஸோ அந்த கோயிலில் வந்து நடு சாமத்தில் இன்றைக்கும் தேவ பூஜை நடக்கின்றதாக மக்கள் வந்து முழுசாக நம்புகிறாங்க. அதனால் இதனால தான் மலையில் ஒரு தெய்வீகமான அமைதி குடிக்கொண்டிருக்கின்றது. தேவையில்லாத சத்தங்கள் இந்த பூங்காவனத்தில் ஏற்படுது அன்று. ஸோ அங்கே போய் சத்தம் போட்டுட்டு சீட்டி அடிச்சுக்கிட்டு தண்ணி அடிக்கிறது, ஒழுங்கினமான வேலைகள் போன்ற விஷயங்கள் வந்து அங்கே அவாய்ட் பண்ணுங்கள். அது வந்து அது மாதிரி ஏதாவது பண்ணிங்கன்னா உங்களை அது போட்டு தாக்கிடும். போட்டு தாக்கினா நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இறையர்கள் ஒன்றே வேண்டுகோளாக ஏற்று மனமுருகி இப்புண்ணிய மலையை ஏறணும் அப்படின்றதான் இந்த இடத்துல சொல்லப்பட்ட விஷயம், நான் சொல்லணும்னு ஆசைப்பட்ட விஷயம். ஓகே, ரெண்டாவது வந்து நேற்று வேலைன்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அப்போ ஒருத்தவங்க என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னென்னா, சார் வேலையே கிடைக்கல, இன்டர்வியூக்கு போனால் தானே அப்படின்னும் போது, வேலை கிடைக்காமலாம் கிடையாது. வேலை வந்து லட்சக்கணக்கான வேலை இந்த பூமியில் இருக்கின்றது. நம்ம தமிழ்நாட்டில், திருப்பூரில், கோயம்புத்தூரில், திருச்சியில், மதுரையில், எந்த ஊரில் எல்லா ஊர்லேயும் வேலை இருக்கின்றது. நான் படிச்சுட்டேன், நான் வந்து நான் கலெக்டராக தான் போவேன். நீ கலெக்டர் ஐஏஎஸ் படிச்சு தான் கலெக்டராக போகலாம், தவறில்லை. கலெக்டர்ன்றது ஒரு ப்ரொமோஷனல் ஒரு ஒர்க், அதுக்கப்புறம் வேறு வேறு இடத்துக்கு போவாங்க, அந்த ட்ரான்ஸ்ஃபர்ஸ் இருக்கும். நான் வந்து படிச்சுட்டேன், ஆனால் நான் போனால் கம்பெனி எம்டியாக தான் போவேன், கம்பெனி சிஇஓவாக தான் போவேன். நான் உட்காந்துப்பேன், அந்த கவுண்டமணி ஒரு படத்தில், மன்னன் படத்தில் வர மாதிரி உட்காந்துப்பேன், சம்பளம் மட்டும் வரணும், சீஃப் ஃபோர்மேன் அப்படின்னு சொல்லி அவன் ஆட்டம் போட்டிருப்பார் அவர் கவுண்டமணி. அது போலாம் இல்லாமல் நமக்கு நாலேஜ் இல்லையா, படிப்பு சரியாக படிக்கலையா, கிடைச்ச வேலையை எடுத்துங்க. கிடைச்ச வேலையை நான்லாம் ஒரு டைமில் நான் 92ல் பிஇ முடிக்கும்போது அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் திங்க் பண்ணேன், சப்போஸ் நம்ம வேலை கிடைக்க டிலே ஆச்சுன்னா ஏதாவது ஒரு ஹோட்டலில் சர்வராக சேரணும். ஹோட்டலில் நான் அப்படி சொல்லலை, நான் ஆக்சுவலாக ஒரு ஸ்டெப் அகேடாகவே பாரில் வந்து இந்த சரக்குலாம் சப்ளை பண்ணுவாங்களே, அதில் சர்வராக சேர்ந்துடணும், ஏன்னா டிப்ஸ் கிடைக்கும். மூளை அந்த டைமில் அப்படி வேலை பார்த்தது. பட் அதுக்கான நீடு இல்லை, நெசசிட்டி ஏற்படலை. அதுபோல் நீங்கள் என்ன வேலையை பார்க்கறதுக்கும் ரெடியாக இருக்கணும். இன்ஃபேக்ட் வந்து கழுத்தில் டை, வாயில் போய், இன்னொரு சொல்லுவாங்க, கையில் பை, இதான் வந்து சேல்ஸ்மேனோட உதாரணம். ஒரு சேல்ஸ்மேனாக இப்படி தான் இருக்கணும். அதில் வந்து அந்த காலத்தில் ஒரு பழமொழி உண்டு இந்த சேல்ஸ்மேன் மத்தியில், you have to pay me 40, even you can call me தோட்டி. தோட்டினா அந்த கக்கூஸ்லாம் க்ளீன் பண்ணுறவங்க. நீ வந்து 40,000 ரூபா கொடு, 40 கொடு, என்னை தோட்டின்னு கூப்பிட்டுக்கோ, I am least bother அப்படின்ற மாதிரி தான் அது. இது ஏதோ ஜாதி தப்பாக சொல்கிறதுக்காக இல்லை. அப்போ அந்த சேல்ஸ் பீப்புளாக அதை பேசுவாங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன வேலை பண்ணுறதுன்னு முக்கியம் இல்லை, பணம் முக்கியம். பணம் தான் உங்களை இயக்கும். அப்போ பணத்தை நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ணால் முதல்ல கிடைச்ச வேலையை எடுத்துங்க. அது வந்து ஒரு கேஷியராக இருக்கலாம், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் மேனேஜராக இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல. என்னென்னா நம்ம வந்து அது நம்ம சுகம் கண்டுடும். இந்த பன்னி வந்து ஒரு முனிவர் பன்னியாக மாறுவார், என்னென்னா என்னை பன்னியாக மாற்றிங்கன்னு சொல்லி உனக்கு ஒரு நேரம் வரும், நீ பன்னிலேருந்து மறுபடியும் வந்து உனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்படும், நீ மறுபடியும் முனிவராகிறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த அவர் சாபம் கொடுத்தவங்க சொல்லும்போது இவர் பன்னியாக ஆனோடனே எங்கள் சாக்கடை தான் இருப்பார். அந்த சாக்கடை வாசமும் சாக்கடை குழியிலும் ரொம்ப பிடிச்சி போயிடும் பன்னிக்கு. அப்போ மறுபடியும் நீ முனிவராகணும்னு கேட்கும்போது இல்லை இல்லை எனக்கு இதுவே போதுமானதுன்னு சொல்கிற மாதிரி நம்ம அதோடு செட்டில் ஆகிடக்கூடாது. கிடைச்சவரை சூப்பராக இருக்க, ரொம்ப ஈஸியாக இருக்க, ஜாலியாக இருக்க, 3 வேளை சோறு போடுறானுங்க, நினச்சதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம், அந்த ஃபீல் மட்டும் வந்துடக்கூடாது. அது வந்து ஒரு பணத்துக்காக நான் விஷயன்றது தான். ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க கேட்ட கேள்விக்கு கிடைத்த வேலையை எடுத்துக்கொள்ளுங்கள். கிடைக்கிற வேலைக்கு நம்மளோட தகுதியை, நம்மளோட கிடைக்கணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், தகுதி உயர்த்திக்கங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடி என்னை சந்திக்க அவருடைய ஆரிய நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அவருக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அவருக்கு 2 பிள்ளைகள். ஒரு பையன் அப்ராடில் இருக்கான், அவன் சம் ஜெர்மனியில் எங்கேயோ இருக்கான். இன்னொரு பையன் தான் இவங்க கூட இருக்கணும், சின்ன பையன். கணவன் மனைவி நல்ல வசதியான ஆட்கள், நல்ல டீசெண்டான ஃபேமிலி. அந்த மருமக வந்து ஒரே டார்ச்சர், நான் தனி கொடுத்துன்னு போகணும், தனி கொடுத்துன்னு போகணும்னு சொல்லிட்டு.
அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்போ என்னை கேட்குறாங்க. நான் என்னை கேட்கும்போது நான் சொன்னேன், தனி கொடுத்தனா இப்போ அமுச்சு விட்ருங்க, அங்கே போகிறனா குழந்தை பிறக்குமா சார்? பார்த்து பார்த்து கட்டிட்டு சொந்த வீட்டில் இல்லாமல் அந்நியர் வீட்டில் போய் வாடகை வீட்டில் குழந்தை பிறக்குதா அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் சொன்னேன், சார் ஒரு குழந்தை என்பது வந்து ஒரு கம்பல்சரியான ஒரு செக்ஷுவல் இன்ட்ராக்ஷனாக இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு ஸ்கூல் பையன், ஒரு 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 காலேஜ் பையன், ஒரு காலேஜ் பொண்ணு திடீர்னு வந்து வீட்டை விட்டு ஓடிடுறாங்க. அவங்க ஏதோ ஒரு ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க. அவங்க வித்தவுட்டு அவங்க ஜாதகம்லாம் பார்க்கல, வந்து ஃபஸ்ட் நைட்டு மாதிரி எந்த டைமில் படுக்கணும், எந்த டைமில் வந்து எழுந்துக்கணும், அது மாதிரிலாம் இல்லாமல் அவங்க வந்து அது ஒரு ஹாப்பினஸ், அந்த தொடுதல் ஹாப்பினஸ்ஸு, முத்தம் ஹாப்பினஸ்ஸு, ஒரு செக்ஷுவலாக வந்து ரெண்டு பேரும் வந்து பின்னி பிணையிறது ஒரு ஹாப்பினஸ்னும் போது அந்த ஹாப்பினஸ் வந்து அங்கே வந்து பயம்லாம் இருக்காது. நமக்கு குழந்தை கிடைக்குமா கிடைக்காது என்னெல்லாம் கிடையாது. அந்த ஹாப்பினஸ் குழந்தைய கொடுத்துரும். வேறையும் வந்து கல்யாணம் ஆகிடும், ஒரு தனி ரூம் இருக்கும், ஏசி இருக்கும், பெட் இருக்கும், எல்லாமே இருக்கும். ரெண்டு பேர் கூடினாங்கன்னா அவங்களுக்கு வந்து 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து அந்த ஒரு கம்பல்ஷன் இருக்குது. அப்போ நான் சொன்னேன், உங்கள் வீட்டில் வந்து அந்த பொண்ணு வந்து படுக்கைக்கு போகும்போது மாமனாரை மாமியாரை உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் பையனுடைய மூத்த அண்ணன், அவன் அண்ணனை எல்லாருமேலேயும் கோவத்தோடு அவன் தூங்குறான். இவன் பாட்டு அவன் வந்து அவ கூட படுக்கிறேன்னு சொல்கிற பேரில் அவன் அவனே அவங்கள உங்களை வந்து காலி பண்ணும், உங்கள் பொண்டாட்டியை காலி பண்ணும், இவங்க இது மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்களே. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து ஒரு குடிபோகிற ஒரு ஒரு பெண்ணுக்கும் எது பிரச்சனைனா செல்ஃபோன் தான். அடுத்தவன் கூட பேசுறதில்ல, பெத்த ஆத்தா கூட பேசுறது தான் பெரிய பிரச்சனையே. எல்லா விஷயத்தையும் குளிச்சார், என் வீட்டுக்காரர் வந்து கண்ணை ஒரு மாதிரி பார்த்தாரு, எங்கள் மாமியார் வந்து இப்படின்ட்டு போனாங்க, தட்டை தூக்கி அடித்தாங்க, என்னை வந்து ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு வர, நான் 9 மணிக்கு தான்மா வந்தேன், என்ன ஒரு பொண்ணு ஒரு 7 மணிக்கு எழுந்திருக்க மாட்டேன்னு கேட்குறாங்க, 7 மணிக்கு நான் என்றைக்குமா எழுந்திருக்கேன்? ஆமாம் ஆமாம், தெரியாமல் அந்த வீட்டில் உனக்கு பொண்ணை கொடுத்துட்டோம், அது ஒரு தருதலை குடும்பம், அந்த அவன் அந்த மாமனாரை பார்த்தாலே அவன் பொறுக்கி போய் மூஞ்சும் கண்ணும் சாராயம் குடிச்ச மாதிரியே இருப்பான், அவெல்லாம் வந்து சோத்துக்கே இல்லாமல் நான் அப்புறம் தான் கேள்விப்பட்டேன் அவன் மாமியார் அவளாக வந்து எல்லாம் வயிறு நெக்லஸ் போட்டு என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்கா, அவங்களாம் அவளாம் கொஞ்சம் பொறுத்துக்கோ, எப்படியா செத்து போயிடுவா. இது போல் ஒவ்வொரு மாமியாரும் வந்து ஒவ்வொரு பொண்ணோட அம்மாவும் வந்து இன்புட் கொடுக்க கொடுக்க அந்த பெண் வந்து அந்த இருக்கிற இடம் வந்து அவளுக்கு வந்து வேண்டா வெறுப்பான ஒரு ஒரு ப்ராக்டிஸாக மாறிடுது. ஸோ அகெயின் வந்து அவள் வெளியில் போகணுன்னு பார்க்குறா. அப்போ வெளியில் போயிட்டான்னும் போது அவள் ஜெயிச்சிட்டான்னொடனே அப்போ அவளுக்கு எந்த கோபமும் யார் மேலேயும் இருக்காது, நம்ம ஜெயிச்சிட்டோம்டா சண்டை போட்டு. அப்போ அந்த ப்ளஷர்ன்றது வந்துடும் கணவரோடு இருக்கும்போது, உங்கள் பிள்ளையோட இருக்கும்போது. நான் வாஸ்துக்காலாம் சொல்லலை, இதுதான் அதுக்கு சைக்காலஜிக்கல் ரீசன் ஒரு விஷயத்த சொன்னேன். அவர் அதை ஏற்றுப்பாரா ஏற்றுக்கலையான்னு தெரியாது. அவர் அவ்வளோ பெரிய மனிதர். ஒரு கண்ணீர் கண் கலங்க என்கிட்ட பேசுனது வந்து அப்படியே நெஞ்சை வந்து அந்த ஹார்ட்டை அப்படி இப்படி பிடிச்சா எப்படி இருக்கும், ரத்தம் சொட்டு இல்லை, அது போல் ஒரு வலி எனக்கு கொடுத்தது. வேறு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த பையன் வந்து ஆசைப்பட்டு பண்ணிக்கிட்டான். அந்த பொண்ணுக்கும் லைஃப்பை பற்றி தெரியல. நான் இன்னொரு விஷயம் சொன்னேன், அது மாதிரி விடுங்க, அடிபடட்டும் உதப்படட்டும், கோலம் போடணும், பெருக்கணும், கழுவணும், துவைக்கணும், எவ்வளோ நாள் அவாத்தான் வந்து இவ்வளோ பார்த்துப்பா, பொங்கணும், உப்பு இருக்காது, உப்பு எவ்வளோ போடணும்னு தெரியாது, ஜீனி வாங்கணும், அப்போ மளிகையை வந்து மெயின்டைன் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோ லெட்டர் கெட் ட்ரெயின்டு, அவ்வளோ ப்ராக்டிஸ் ஆகட்டும் அப்படின்ற ஒரு ரெண்டாவது விஷயத்தையும் சொன்னேன். இது வந்து எல்லாருக்குமே பொதுவான விஷயம். ஸோ நீங்களும் பொண்ணை வச்சுருந்தீங்கன்னா அதுக்காக மாப்பிள்ளை வீட்டில் கொடுமை பண்ணால் கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, கொடுமை பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒழுங்காக உங்கள் பொண்ணை வந்து அனுசரித்து போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அது ஒட்டி தான் இன்றைக்கி நான் பேச வேண்டிய விஷயம். இதே போல் ஒரு பொண்ணு வந்து அவங்க அம்மாக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறான், அழுதுட்டு வரா. அப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, அவங்க வீட்டில் வாழ முடியலம்மா, மாப்பிள்ளை வீட்டில். மாப்பிள்ளை எப்படி இருக்கா? அவர் நல்லா இல்லைம்மா, அந்த நாத்தனார் சரியில்லை, புருஷனோட அண்ணன் சரியில்லை, அவன் பொண்டாட்டி அதுக்கு மேலே ஆடுறா அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவங்க அம்மா சரி ஓகே, இது வந்து வேற ஒரு கதை, அந்த கதையோடு இது மெர்ஜ் பண்ணிக்கிட்டேன். ஒரு கேரட்டு, ஒரு முட்டை, காப்பி கொட்டை, காப்பித்தூள், இது மூணுத்தையும் வந்து ஒரு வெவ்வேறு பாத்திரங்களில் 4 சிம் உள்ள அடுப்பது, அதை வெந்நீரில் போட்டு சுட வைக்கிறாங்க. சுட்டதுக்கப்புறம் ஒரு பதம் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா இறக்குறாங்க. கேரட் ரொம்ப ஹார்டாக இருந்தது, ரொம்ப கடினமாக இருந்தது. அதை வந்து தண்ணியில் போட்டு சுட வச்சதுக்கப்புறம் அது தொட்டாலே அப்படியே பிசுங்கி அது உடஞ்சிடுது, குழ குழன்னு ஆகிடுது. ரெண்டாவது வந்து அதே தண்ணியில் என்னத்தை போடுறாங்க, ஒன்று வந்து காப்பி வந்து அந்த காப்பியை வந்து பாலோடு மிக்ஸ் பண்ணோன்னா அந்த காப்பியும் பாலும் மிக்ஸ் ஆகி அதை குடித்தா அதோட டேஸ்ட்டே வேறு, அது அந்த பாலோட குணாதிசயத்தை மாற்றிடுது. வேறு இன்னும் மூணாவது வந்து முட்டை. முட்டை பார்த்திங்கன்னா முதல்ல வந்து சாஃப்டாக இருந்தது, நம்ம வெறுமனே பச்சை முட்டையாக இருந்தப்போ அதை இப்படி பண்ணால் உடஞ்சிரும். ஆனால் அதை தண்ணியில் போட்டப்போ ஹார்டாகிடுது. அப்போது அந்த அம்மா சொல்லுவாங்க, இது மூணுமே நீ பார்த்துக்கோ, தண்ணியும் ஒன்று தான், பொருட்கள் வேறு வேறு, அந்த அது வந்து ஹீட் ஆகும்போது ஒரு ஒரு விஷயத்தோட குணாதிசயம் மாறுது. அப்போது நீயும் வந்து இந்த இடத்துல உன்னோட குணாதிசயத்தை அடாப்ட் பண்ணிக்கோ, மாற்றிக்கோ. அந்த சூழ்நிலைகள் இது போல் வெவ்வேறு சூழ்நிலைகள் ஏற்படும். நீ கேரட்டாக இருக்க போறியா, முட்டையாக இருக்க போறியா, காப்பியாக இருக்க போறியா? நான் உனக்கு அம்மாவா என்ன சொல்கிறேன்னா, காப்பியாக மாறிடு. அந்த பாலும் காப்பியும் கலந்தால் தான் வந்து அதை குடிக்க முடியும். வெறும் காப்பி தூளை மட்டும் போட்டு தண்ணியில் போட்டு குடிக்க முடியுமா? முடியாது, ஜீனி இல்லாமல். அப்போ வெறும் பாலை குடிக்கிறது வந்து காப்பி குடிக்கிறவனுக்கு வெறும் பால் குடிக்க முடியாது. முட்டையை வந்து எப்படி ப்ரெஷரை வித்ஸ்டாண்ட் பண்ணுது, எப்படி வந்து அந்த ப்ரெஷரை வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாமல் அந்த கேரட்டு வந்து உடஞ்சி போய்டுது. இந்த மூணு விஷயத்தையும் எப்போ ஞாபகம் வச்சுக்கோ. நான் அவங்க சொன்னதான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பொண்ணு உடனே வந்து சரிம்மா, நான் இது நல்ல விஷயம் நீ சொல்லியிருக்க, இனிமேல் வந்து என் சைடில் நான் என்ன தவறுன்னு பார்க்குறேன். அவங்க நான் நார்மலாக எல்லாருமே ஒரு விரல் காட்டி பெரிய உங்கள்கிட்ட தப்பு இருக்குன்னு போகும்போது ஒரு விரல் நம்மகிட்ட அடுத்தவங்க தப்புன்னு சொல்லுதுன்னா மிச்சம் 3 விரல் நம்மளை நோக்கி இருக்குது. அப்போ நம்மகிட்ட தப்பு இல்லாமல் one will not two can quarrel, ஒருத்தர் வில்லிங்னஸ்னால் இன்னொருத்தர் சண்டை போட முடியாது. அப்போது அந்த விஷயத்தையும் நீ கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க அம்மா சொன்னதை வைத்து அந்த பெண் தன்கிட்ட இருக்கிற தவறையும் திருத்திக்கிறேன்னு சொல்லிட்டு மறுமலர்ச்சியுடன் முகமலர்ச்சியுடன் தன் மாமியார் வீட்டுக்கு போனதாக கதை முடியும். நானும் சொல்கிறேன், இந்த இடத்துல கணவன் மனைவி மகிழ்ச்சியாக இருக்கும்னா அந்த மனைவியுடைய அம்மா கல்யாணம் என்றைக்கு தான் பொண்ணுக்கு ஆச்சோ அதோடு ஊமையாக மாறிடணும். அந்த அந்த ஃபோனுன்ற ஒரு விஷயத்தை நீ எப்போ வேணா வா, நீ வீட்டுக்கு உன் புருஷனோட வா, அவங்க வீட்டுக்கு அந்த ஃபேமிலியோட அனுமதியோட வா. ரெண்டாவது விஷயம், எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலையும் ஃபோன் எடுத்து அங்கே இருக்க விஷயத்தை கம்ப்ளைண்ட் பண்ணாத. உங்கள் நான் பார்க்காத கம்ப்ளைண்ட்டாக உங்கள் அப்பா வந்து உட்காந்த இடத்துல எழுந்திருக்க மாட்டார். காஃபி கொண்டு வான்னுவார், ஐஸ்கிரீம் கொண்டு வான்னுவார், ஜூஸ் கொண்டு வான்னுவார், இப்போ ஜீனி போடுன்னுவார், டிவியை போடுன்னுவார், சுவிட்சை போடுன்னுவார், சார்ஜ் போடுன்னுவார், 1000 விஷயங்கள். உங்கள் அப்பாவுக்கு 1000 மடங்கு அவங்க அப்பா டார்ச்சர்னா டு the core 10,000 மடங்கு உங்கள் அப்பனுடைய அம்மா. பத்தாக்குறைக்கும் 4 அக்கா ஒரு தங்கச்சி வந்தாங்கன்னா வக்கனையாக செஞ்சு போடணும். மீன், கோழி, பாம்பு, அந்த உள்ளான தவிர எல்லாமே நம்ம பண்ணி போடணும். யோசிச்சுப்பா, ஒருத்தாள் எல்லாம் உட்காந்து ஒருத்தர் டிவி பார்த்துட்டு இருப்பா, ஒருத்தர் ஃபோனை பேசிகிட்டு இருப்பா, ஒருத்தன் கால் மேலே கால் போட்டுட்டு இருப்பான், உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான், மழையை பார்த்துட்டு இருப்பான். 5 பேர் ஆம்பளைங்க உட்காந்து எல்லாம் சீட்டு ஆடுவாங்க. ஆனால் எல்லா வேலையும் நான் தான் பண்ணணும். நான் அன்றைக்கி கோவப்பட்டிருந்தேன், அன்றைக்கி அழுதுட்டு நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கண்ணை தேய்ச்சிட்டு போய் நிற்கல, எல்லாத்தையும் சமாளித்தேன். இன்றைக்கி எல்லாருமே என்னை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. காலம் மாறும், ஒரு நாள் மாறும், ஆனால் அது ஒரே நாளாக நடக்காது. ஸோ பொறுத்திருங்கள், நீங்கள் நல்ல விஷயம் நடக்கும். குழந்தை பிறந்தா சரியாயிடும், குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போனால் சரியாயிடும், காலேஜ் போனால் சரியாயிடும், கல்யாணம் ஆனால் சரியாயிடும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இது போல் நம்ம யதார்த்த உலகத்துக்கு வந்து நடக்குன்ற நம்பிக்கையோடு நம்ம நகர்த்தணும். சந்தேகம் வேண்டாம். சந்தேகன்ற ஒரு விஷயத்தை தூக்கி போட்டுட்டு எரியிற தீயில எண்ணெய் ஊற்றாமல் பெண்களை வந்து நல்ல புத்தி சொல்லி வளர்த்திங்கன்னா சிறப்பாக இருப்பாங்க, அமோகமாக இருப்பாங்க. கேள்விகள் வரும், இது ஆண்களுக்கு இந்த அறிவுரை இல்லையான்ட்டு. பெண்கள் வந்து 99% சரியாயிட்டாங்கன்னா மிச்சம் 1% இருக்க ஆண்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த நாயெல்லாம் வந்து ட்ரெயினில் அடிபட்டு இல்லை எவனோ ரோட்டில் போகிற அடிபட்டு அவன் சரியாகிடுவான். அவனுக்கு அப்போ பொண்டாட்டி அருமை தெரியும். 99% ப்ராப்ளத்துக்கு பெண்கள் தான். நான் ஒன் சைடாக சொல்ல நினைக்காதீங்க, இதுதான் உண்மையும் கூட. தயவுசெய்து பெண்ணை பெற்ற அத்தனை பெண்களுக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.